திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ரர் குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போது நாங்கள் பார்ப்போம் ஐம்புலன்கள் ஐம்புலன்களை பற்றி நாங்கள் பார்த்து இந்த சத்தியத்தை புரிந்து கொள்வது எப்படி, பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்யும் இந்த தத்துவத்தை பற்றி புரிந்து கொள்வது எப்படி என்று நாங்கள் கொஞ்சம் விமர்சனம் செய்து கொஞ்சம் தேடி பார்ப்போம். இந்த போதனையில் ஐம்புலன்கள் என்பது வந்து கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்பது. இந்த ஐம்புலன்கள் இந்த ஐம்புலன்கள் ஒன்றாக இணைந்த ஆறாம் புலன்தான் மனம், அதுதான் ஆன்மா என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ அந்த ஆறாம் புலனை பற்றி இன்றைக்கு யாரும் கதைப்பது கிடையாது. ஐம்புலன்களை பற்றி கதைக்கிறோம். கண்ணுக்கு தெரியுது, காதுக்கு கேட்குது, மூக்குக்கு உணர்வது, நாக்குக்கு உணர்வது, உடம்புக்கு உணர்வது. இப்போ இந்த ஐம்புலன்களை பற்றி நாங்கள் இன்றைக்கு பேசுகிறோம். அப்போது இப்போ இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கு. ஐம்பூதங்களை பற்றி பார்க்க வேண்டியிருக்கு. ஐம்பூதங்கள் என்று சொல்லும் நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம் என்று ஐம்பூதங்களையும் பற்றி நாங்கள் இன்றைக்கு கதைக்கிறோம். அப்போ இதெல்லாமே நாங்கள் ஐம்பூதங்கள் வந்து வெளியில் இருக்கிறது என்றுதான் நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். எல்லா மனிதர்களும் இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. நிலம் வெளியில் இருக்குது, நீர் வெளியில் இருக்குது, காற்று, வெப்பம், ஆகாயம் இவை எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று நினைத்து அந்த நினைப்பில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க இந்த அஸ்ருதவத் புத்தக்ஜன மனிதர்கள். அப்போது இதுதான் அறியாமை, இதுதான் துஷ்டி என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள்.
இந்த ஐம்பூதங்கள் வந்து வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு இருப்பவர் கற்பனையில் இருக்கிறார், அவர் கனவில் தான் இருக்கிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ இதற்கு என்ன காரணம், ஏன் இப்படி பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள் என்பதைத்தான் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்போ ஐம்பூதங்கள் வெளியில் இல்லை என்றால் அப்போது எங்கே இருக்கிறது? அப்போது எப்படி நாங்கள் இந்த உண்மையை தெரிந்து கொள்வது? பகவான் புத்தர் அவர்கள் கூறும் சத்தியத்தை எப்படி நாங்கள் தெரிந்து கொள்வது என்று இங்கே நாங்கள் சத்தியத்தை காண்போமாக இருந்தால் சத்தியத்தை காண்போமாக இருந்தால் அப்போது நாங்கள் இங்கே சத்தியத்தை உணரத் தொடங்குவோம். அதாவது இந்த ஐம்பூதங்கள், இந்த ஐம்புல புலன்கள் ஒன்றாக சேர்ந்தது தான், ஒன்றாக இணைந்தது தான் மனம் என்ற ஆன்மா என்ற புலன். அப்போ இந்த ஆன்மா என்ற துஷ்டிக்குள் தான் எல்லாமே இருக்கிறது, மனதில் தான் எல்லாமே இருக்கிறது. அப்போ நாங்கள் நினைப்பது வெளியில் எங்கேயும் இல்லை. அப்போ நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ நினைத்து கொண்டு இருப்பது எங்கேயும் இல்லை என்ற தத்துவத்தை தான் பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போ நினைப்பில் இருக்கும் நாங்கள் இருப்பது கற்பனையில், கனவில். அப்போது அதற்கு காரணம் அறியாமை. அப்போ அறிவியல் உண்மை சத்தியம் என்னன்னு தெரிந்து கொள்ளாத வரைக்கும் நாங்கள் இருப்பது இந்த அறியாமையில், கற்பனையில். அப்போ அதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். நீங்கள் நினைப்பது எங்கேயும் கிடையாது, நீங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்ற அந்த ஐந்து புலன்களால் ஐம்புலங்களால் உருவானது தான் மனம், ஆன்மா. அப்போ இதை தெரிந்து கொள்ளத்தான் நாங்கள் புப்பே நிவாசானுசதி ஞானம் என்கிற இந்த மனம் உருவான விதம் பற்றி ஒரு விமர்சனம் செய்து பார்க்கணும், ஒரு தேடுதல் செய்து பார்க்கணும். இது எப்படி எங்கே எப்படி உருவானது என்ற ஆழ்ந்த ஒரு சிந்தனை, ஆழ்ந்த ஒரு விமர்சனம் செய்து பார்க்கணும். அதான் புப்பே நிவாசானுசதி ஞானம், பிறந்த இடத்துக்கு போய் பார்ப்பது.
அப்போ பிறந்த இடத்துக்கு போய் பார்க்கும்போது, நாங்கள் குழந்தையாக இருக்கும்போது, பிறந்தபோது பிஞ்சு குழந்தையாக இருக்கும்போது, அப்போது எங்களுக்கு ஐம்பூலங்கள் ஐம்பூதங்கள் பற்றி எதுவும் தெரியாது. அப்படி ஒன்று கிடையாது. அந்த பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு ஐம்பூதங்கள் என்று என்றால் என்னன்னு தெரியாது, அப்படி ஒன்று கிடையாது. அப்போது இது எல்லாமே எப்படி உருவானது என்ற விமர்சனம் தான் இங்கே நடக்கிறது. அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்புங்கிற இந்த ஐம்பூதங்கள் ஒன்றாக இணைந்து அந்த இணைப்பு தான் மனம், அதுதான் ஆன்மா. அப்போ அந்த இணைப்பில் தான் எல்லாமே உருவானது, அந்த சேர்க்கையில் தான் எல்லாமே உருவானது. பிறந்த போது ஒன்றுமே இருக்கலை, வளரும் போது கொஞ்சம் கொஞ்சமாக வளரும் போது அந்த குழந்தைக்கு உலகம் இப்படித்தான் உருவானது. கண்களுக்கு தெரிந்தது, காதுக்கு கேட்டது. அப்போ இது இரண்டும் இணைந்த போது வெளியில் இருக்கிறது என்று குழந்தை உணரத் தொடங்கியது. சக்குஞ்ச படிச்ச ரூபேச்ச உப்பஜ்ஜதி சக்கு விஞ்ஞானம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறிய சக்கு என்றால் கண், கண்ணு, கண்ணும் வர்ணமும், அதாவது கண்களுக்கு தெரியும் தெரிவதும் கண்ணும் இணை இணையும் போது வர்ணம் தெரியுது, கண்ணு கண்ணும் வர்ணமும் இணையும் போது அங்கே ஒரு சக்குஞ்ச படிச்ச அங்கே ஒரு இணைப்பு உருவாகுகிறது, அங்கே ஒரு முடிச்சி போடுகிறது, அங்கே முடிச்சி விழப்படுகிறது. அந்த முடிச்சியின் காரணமாக அந்த நாங்கள் அது வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொள்கிறோம். அதான் சக்குஞ்ச படிச்ச ரூபேஜ உப்பஜ்ஜதி சக்கு விஞ்ஞானம். அப்போது கண்ணும் வர்ணமும் ஸ்பாக் ஆனது. அந்த ஸ்பாக் என்பது வந்து அங்கே இணைகிறது. அந்த இணைந்த போது அங்கே ஒரு முடிச்சு விழப்படுகிறது. அந்த முடிச்சு முடிச்சின் காரணமாக அது வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொள்ளுகிறோம். அந்த பிடிப்பு தான் பிறப்பு, இதுதான் மனம் உருவான விதம், இதுதான் ஆன்மா உருவான விதம் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். அப்போ இப்படித்தான் சக்கு விஞ்ஞானம் என்ற அந்த கண்ணால் மனம் உருவானது. அப்போ காதாலும் இப்படித்தான் மனம் உருவானது. மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற அந்த ஐந்து சென்சர்களாலும் மனம் உருவான விதம் பற்றி தான் இங்கே பகவான் புத்தர் அவர்கள் போதிக்கிறார்கள். இந்த ஐந்து சென்சர்களும் ஐந்து ஐம்புலன்களும் ஒன்றாக இணைந்தது. அப்போ இணைந்த போது வெளியில் வர்ணம் இருக்கிறது, சத்தம் இருக்கிறது, வாசனை இருக்கிறது, குளிர் இருக்கிறது, உஷ்ணம் இருக்கிறது, சுவை இருக்கிறது என்று நாங்கள் எல்லாத்தையும் பிடித்து கொள்ளுகிறோம். அந்த பிடிப்பின் காரணமாக வெளியில் எல்லாமே இருக்கிறது என்ற பிடிப்பின் காரணமாக நாங்கள் ஆன்மா என்ற திருஷ்டிக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்போ அப்போ இதுதான் மனம் உருவான விதம். பிறந்த போது ஒன்றுமில்லை, வளரும் போது பெரியாள் அனகைக்கு இன்றைக்கு எல்லாமே இருக்கிறது. அப்போ எப்படி உருவானது என்று பார்த்தால் இப்படித்தான் உருவானது என்று பகவான் புத்தர் அவர்கள் மிகவும் தெளிவாக இங்கே கூறுகிறார்கள். அப்போது இந்த ஐந்து சென்சர்கள் ஒன்றாக இணைந்ததன் காரணமாக உருவானது தான் மனம், அதுதான் ஆன்மா. அந்த ஆன்மா என்ற திருஷ்டிக்குள்ளே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இருப்பது கற்பனையில், நாங்கள் எல்லாமே இருப்பது கற்பனையில், கனவில். அப்போ கனவிலிருந்து விழித்து கொள்ளத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த சத்தியத்தை போதனை செய்கிறார்கள். கனவிலிருந்து கனவிலிருந்து விழித்து கொண்டால் அப்போ நாங்கள் இருப்பது தெளிவில், தெளிவாக இருப்போம். அப்போ தெளிவான நிலைக்கு வந்ததன் பிறகு அவர் கற்பனைக்கு போக மாட்டார். கனவிலிருந்து விழித்து கொண்டவர் இவர் தான் சுத்தவத்த ஆரிய சிராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போது இந்த ஐந்து சென்சர்கள், ஐந்து உற்பத்தி நிலையங்கள், ஐந்து ஐம்புலன்கள், இந்த புலன்கள் ஒன்றாக சேர்ந்ததன் காரணமாகத்தான் வெளியில், அப்போ இன்றைக்கி எங்களுக்கு உலகம் வெளியில் இருக்குது. இந்த எல்லாமே சேர்ந்ததுனால, இந்த ஐந்து சென்சர்களும் சேர்ந்ததுனால தான் இன்றைக்கி அப்போ எங்களுக்கு வெளியில் எல்லாமே இருக்குது, ஐம்பூதங்கள் வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதன் காரணமாகத்தான். நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம். இப்போ இவெல்லாம் வெளியில் இருக்கா? இல்லை, எங்கேயும் எதுவும் வெளியில் கிடையாது. நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். கண்ணும் வர்ணமும் இணைந்ததுனால நாங்கள் இதை நிலம் என்று சொல்கிறோம். அதாவது இந்த சத்தம் வர்ணமும் ஸ்பார்க் ஆகுறதுனால, அது அது இரண்டும் இணைந்ததுனால நாங்கள் அது வெளியில் இருக்கிறதுன்னு சொல்கிறோம். அப்போ அது இணைந்ததுனால இருக்கிறதுன்னு சொல்வது உண்மையிலேயுமே இருக்குதான்னு பார்த்தா இல்லை. நாங்கள் பிடிச்சி பார்த்தா இறுக்கமான தன்மையைத்தான் உணர்கிறோம். கைகளால் உணரக்கூடியதாக இருக்கிறது ஒரு இறுக்கமான தன்மை, ஒரு பாரமான தன்மை. அதை காதுக்கு கேட்டது இது நிலம் என்று சத்தம், கண்களுக்கு தெரிந்தது ஒரு வர்ணம். அப்போது மூக்கா முகந்து பார்த்தால் ஒரு துர்நாற்றம், நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை. அப்போது இந்த சென்சர்கள் அனைத்தையும் நாங்கள் இங்கே இயக்கி பார்த்தால் அப்போது இந்த சென்சர்களுக்குள் உள்நுழைந்த உள்நுழைந்ததைத்தான் வர்ணம், சத்தம், வாசனை, சுவை, குளிர், உஷ்ணம் இவைகள் அனைத்தும் இறுக்கமான பாரமான தன்மை, இவைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததைத்தான் நாங்கள் நிலம் என்று சொல்கிறோம். அப்போ நிலம் என்பது வந்து வெளியில் இருக்குதா உண்மையிலேயுமே? இல்லை. நிலம் என்பது வந்து உண்மையிலேயுமே வெளியில் கிடையாது.
அப்போது ஐம்பூதங்கள் வெளியில் இருக்குதா? இல்லை. அப்போ வெளியில் இல்லை என்றால் சத்தியத்தை நாங்கள் உணர்ந்தவருக்குத்தான் அது வெளியில் இல்லாமல் போகும். அப்போது வெளியில் இல்லை என்று சொல்ல முடியாது. நாங்கள் நினைப்பது வெளியில் இல்லை, நாங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை. அப்போ கண்களுக்கு தெரிவது வழக்கம் போல தெரியும், காதுக்கு கேட்பது வழக்கம் போல கேட்கும், மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது வழக்கம் போலத்தான் இருக்கும். அதில் சென்சர்கள் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. சத்தியத்தை புரிந்து கொண்டதன் பிறகு இதில் எந்த ஒரு மாற்றமும் நடக்காது, வழக்கம் போல் நடக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாமே தெரியும். ஆனால் நாங்கள் நினைப்பது எங்கேயும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு அது வெளியில் அல்ல, அது மனதில் தான் என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். மனதில் இருக்கும் எண்ணங்களில் தான் நாங்கள் வாழ்கிறோம். மன கோட்டையில் கட்டிக்கொண்டு அந்த கோட்டையை அதுக்குள் வாழ்கிறோம். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உண உணர்ந்தவருக்கு அந்த கோட்டை என்பது, மனக்கோட்டை என்பது வந்து அழிந்து போகிறது. மனதால் கட்டி வைத்த கோட்டை நொறுங்கி சுக்கு நூறாகி நொறுங்கி அழிந்து போகிறது. அப்போது அழிந்து போனதன் பிறகு அப்போ வெளியில் அவருக்கு உலகம் உண்மையாகுமா? இல்லை, அப்படி ஒன்று கிடையாது. அப்போ நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டு தான் இருந்தோம், அது வெறும் கற்பனை மட்டுமே. அப்போ கற்பனையில் உண்மை இல்லை என்றால் அவர் அதிலிருந்து விழித்து கொள்ளுகிறார், கனவில் விழித்து கொள்ளுகிறார், சத்தியத்தை உணர்கிறார். அப்போ சத்தியத்தை உணர்ந்தவருக்கு நிலம், நீர், காற்று, வெப்பம், ஆகாயம் என்பது வந்து வெளியில் இருக்கா? இல்லை. அது அப்போ எங்கே இருக்குது? அது எங்கேயும் இல்லை. நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருந்தோம். அப்போ நினைப்பிலிருந்து மீண்டவருக்கு அது எதுவும் இல்லை, எங்கேயும் இல்லை. அப்போது கற்பனையிலிருந்து அவர் மீண்டும் வழிக்கு வந்தவர், கற்பனையிலிருந்து விடுதலை அடையும் சுத்தவ தாரிய ஸ்ராவகர் இவர்தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது கண் கண் தெரிவதனால் எங்களுக்கு நாங்கள் வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம், காது கேட்பதனால் அது வெளியில் இருக்குன்னு சொல்கிறோம், மூக்குக்கு உணரும், நாக்குக்கு உணரும், உடம்புக்கு உணரும் இந்த உற்பத்தி நிலையங்களால் உள்ளுணர்ந்து அதை பிடித்து கொண்டு அது வெளியில் இருக்கிறதுன்னு சொல்கிறோமே தவிர, சென்சர்கள் இயங்கவில்லை என்றால் ஒரு டெத் பாடிக்கு டெத் பாடிக்கு வெளியில் எங்கேயாவது இருக்கா? கண் இருக்குது, காது இருக்குது, மூக்கு, நாக்கு, உடம்பு, இந்த சென்சர்கள் ஐந்தும் இருக்குது. ஆனால் அது இயங்கவில்லை என்றால், அது செயல் இழந்து விட்டது என்றால், அப்போ அந்த இறந்த டெட் பாடிக்கு வெளியில் எங்கேயாவது ஏதாவது இருக்குதா? இல்லை. அங்கே மனம் மனம் என்ற அந்த சென்சர் இல்லைன்னு சொன்னால், மனம் என்ற சென்சர் அங்கே இயங்கவில்லை என்று சொன்னால், அப்போ எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை தானே.
அப்போது நாங்கள் இல்லாத ஒன்றை தானே இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ இல்லாததை இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருந்த பிடிப்பில் இருக்கும் வரை இருப்பது நாங்கள் இந்த ஆன்மா என்ற துஷ்டியில் அல்லவா? அந்த ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மேலும் வழியைத்தானே பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள். அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீள்கிறாரே. அப்போ மனதின் மாயிலிருந்து மீள்பவர் இவர் தானே. அப்போது அப்போது அவருக்கு உலகம் உண்மை இல்லை என்றால், அது சத்தியம் இல்லை என்றால், அப்போது என்ன இருக்கிறது இங்கே? எங்கே ஏதாவது எங்கேயாவது ஏதாவது இருக்கிறதா? இல்லை, நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ கற்பனையில் தான் இருக்கிறோம். அப்போ கற்பனையிலிருந்து மேலும் வழிக்கு வந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. அப்போ உலகத்தை வென்றவர், மரணத்தை வென்றவர் இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு என்கிற இந்த ஐம்புலன்களால் இந்த இந்த ஐம்புலன்களால் உருவானது தான் மனம். அப்போது நாங்கள் ஒரு உதாரணத்தை கூறுவதாக இருந்தால், இது சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்த போது அங்கே ஒரு சக்தி உருவாகுகிறது. அது அதைத்தான் நாங்கள் மனது என்று சொல்கிறோம். அதுதான் ஆன்மா என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு உதாரணத்தை கூறுவதாக இருந்தால், இரண்டு கம்புகளை எடுத்து அந்த இரண்டையும் நாங்கள் உரசினால், உரசும் போது நடுவில் ஒரு சூடை, ஒரு உஷ்ணத்தை நாங்கள் உணர்கிறோம். அங்கே ஒரு உஷ்ணம் உருவாகுகிறது. இரண்டும் அங்கே ஸ்பரிசமாகும் போது, நாங்கள் உரசும் போது அந்த நடுவில் ஒரு ஸ்பார்க் உருவாகுகிறது. அப்போது அந்த சூடு எங்கே இருந்தது வந்தது, அந்த உஷ்ணம் எங்கே இருந்து வந்தது என்று பார்த்தால், அது இரண்டும் வேகமாக வேகமாக இரண்டும் சம்பந்தமில்லாத இரண்டு வேகமாக இணைந்ததன் காரணமாக, அந்த இணைப்பின் காரணமாக, அந்த உரசியதன் காரணமாக அங்கே உருவானது அந்த உஷ்ணம், அந்த சூடு. அப்போது இது வந்து பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள், சம்பந்தமில்லாத இரண்டு ஒன்றாக இணைந்ததன் காரணமாக உருவானது தான் இந்த ஆன்மா, இந்த மனம். அப்போது இது வந்து வேகம், ஒரு வேகம் என்று கூறுகிறார்கள். அந்த இரண்டும் உரசும் போது அங்கே ஒரு வேகம் ஒன்று நடக்கிறது. அந்த வேகத்தின் காரணமாக உருவானது தான் அப்போ இவை எல்லாமே. அப்போ இதுதான் அந்த கண், காது, மூக்கு, நாக்கு, உடம்பு இந்த ஐந்து புலன்களும் வேகமாக சுழல்வதன் காரணமாக, இந்த சுழற்சியின் காரணமாக நாங்கள் எல்லாமே வெளியில் இருக்கிறது என்று சொல்கிறோம். உதாரணமாக இன்னும் ஒரு உதாரணத்தை கூறுவதாக இருந்தால், ஒரு பந்தை கம்பியால் கட்டி அதை பற்ற வைத்து வேகமாக சுழற்றினால் அது ஒரு வட்ட வடிவமாக எங்களுக்கு தெரியும்.
அப்போ பார்ப்பதற்கு வட்ட வடிவம் ஒன்று அங்கே தெரிவது உண்மையாக வட்ட வடிவம் இருக்கிறதா என்று பார்த்தால் அப்படி ஒன்று கிடையாது. அப்போது அது எப்படி உருவானதுன்னு பார்த்தா அது வேகத்தின் காரணமாக உருவானது. அதை சுழற்றுவ சுழற்றுவதன் காரணமாக, அந்த வேகத்தின் காரணமாக உருவானது தான் அந்த வட்ட வடிவம். அப்படி ஒன்று அங்கே இருக்கா? இல்லை. அப்போ அந்த சென்சர்கள் ஐந்து அனைத்தும் ஒன்றாக இணைந்தது அந்த வேகத்தின் காரணமாகத்தான் நாங்கள் வெளியில் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறோம். அப்போ அது எங்கேயாவது இருக்கிறதா? இல்லை, அது எங்கேயும் கிடையாது. அப்போ இவையெல்லாமே வேகத்தின் காரணமாக உருவானது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது அப்போ அதுதான் அனுசோத்த, இந்த எல்லாமே இந்த வேகத்தின் காரணமாக உருவானதை பிடி இருக்கிறது என்று பிடித்து கொண்டு நாங்கள் செல்வது தான் அந்த ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போலத்தான் இந்த அனுசோத்தை என்ற பயணத்தை நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். அப்போது இதில் சத்தியத்தை காணும் போது அந்த வேகம் தணியப்படுகிறது, வேகம் குறையப்படுகிறது உண்மையை உணரும் போது. அப்போ உண்மைக்குள் நாங்கள் சத்தியத்துக்குள் விழித்து கொள்ளும் போது வேகம் மறு மறுபக்கம் சுழலத் தொடங்குகிறது. அதாவது அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வரும் வழி இங்கே திறக்கிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வரும் வழியானது மறுபக்கம் அது சுழலத் தொடங்குகிறது. வேக வேகம் ஆற்று நீர் பள்ளத்தை நோக்கி போவது போல அல்ல, ஆற்று நீர் மேல் நோக்கி போவது போல அது மறுபக்கம் சுழலத் தொடங்குகிறது என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போது நாங்கள் உலகம் உண்மை என நம்பி போன இந்த பயணத்திலிருந்து மேலும் வழிக்கு வந்தவருக்கு உலகம் உண்மையாகாது. சத்தியம் புரிந்தவருக்கு உலகம் என்பது கற்பனை, அது மனதின் மாயை என்ற சத்தியத்தை புரிந்து கொள்ளும் போது அவர் அனுசோத்தையிலிருந்து படிசோத்தைக்கு வருகிறார் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ அவர் மீள்வது இந்த உற்பத்தி நிலையங்களிலிருந்து தான். கண்களுக்கு தெரிவதப்போ எனக்கா தெரிகிறது? இல்லை. காதுக்கு கேட்பது எனக்கா கேட்கிறது? இல்லை. மூக்குக்கு நாக்குக்கு உடம்புக்கு உணர்வது நானா உணர்கிறேன்? இல்லை. அந்த சென்சர்களால் உள்நுழைந்ததை உருவானதை வெளியில் இருக்கிறது என்று நாங்கள் பிடித்து கொண்டிருந்தோம். அந்த பிடிப்பிலிருந்து நாங்கள் விடுதலை அடையும் போது அப்போ கண் என்பது ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே என்ற சத்தியத்தை தான் நாங்கள் இங்கே புரிந்து கொள்ளுகிறோம். காது என்பது ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே. அப்போ மூக்கு நாக்கு உடம்பு என்பதும் ஒரு உற்பத்தி நிலையம் மட்டுமே. அப்போது அதற்குள் உள்நுழைந்தது நான் பார்ப்பது கிடையாது, நான் கேட்பது கிடையாது, நான் உணர்வது கிடையாது. அப்போது இதுதான் என்னில் நான் விடுதலை அடைந்த சுபாவம் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த உடம்பில் நான் என்று ஒருத்தர் கிடையாது. இந்த உடம்பு என்பது வந்து என்னுடையது என்று ஒன்று இங்கே இல்லை. அப்போ என்னுடைய ஆன்மா என்பதில் என்பது இந்த உடம்புல எங்கேயுமே இல்லை. அப்போ அந்த உடம்புல வந்து நான், எனது, என்னுடைய ஆன்மா என்று ஒருத்தர் இங்கே கிடையாது, அப்படி ஒன்று இல்லை. அப்போது வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். மாமரம் வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான். அப்போ அந்த எண்ணமானது தான் எனதானது. அப்போ அதுதான் என்னுடைய ஆன்மா. அப்போ நான், எனது, என்னுடைய ஆன்மா என்பது வந்து இந்த உடம்பு கிடையாது. அப்போ வெளியில் இருக்கிறது என்று எடுத்துக்கொண்ட எண்ணம் தான் நான், எனது, என்னுடைய ஆன்மா. அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டவருக்கு, ஸ்ருதவத் ஆரிய சிராவகருக்கு வெளியில் மாமரம் அகப்படாது. மாமரம் அவருக்கு கிடையாது. மாமரம் என்றால் அது சத்தமும் வர்ணமும் வாசனை சுவை குளிருஷ்ணம் இறுக்கமான பாரமானது தன்மைகள் அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு வேகத்தின் காரணமாக இணைந்த ஒரு ஸ்பார்க், இந்த ஸ்பீடின் காரணமாக, இந்த வேகத்தின் காரணமாக உருவான ஒரு எண்ணம் தான் மாமரம். அப்போ மாமரம் என்பது வந்து ஒரு எண்ணம் மட்டுமே, அது வெளியில் அல்ல, அது வெளியில் அல்ல, அது ஒரு எண்ணம் மட்டுமே என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணரும் போது, அப்போ மாமரம் அவருக்கு வெளியில் இல்லை என்றால், அப்போ மாமரத்தில் இருந்து அவர் மீள்கிறார், மாமரத்தில் இருந்து அவர் விடுதலை அடைகிறார். அப்போ மாமரம் அவருக்கு உண்மையாகாது. அப்போ மாமரம் உண்மை இல்லை என்றால், மாமரத்திலிருந்து அவர் விடுதலை அடைந்து விட்டால், அப்போது நேத்தம்மம நேசு அமஸ்மிங் நேசோமே அத்தா என்ற நான் இல்லை, எனதில்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை தான் அவர் புரிந்து உணர்கிறார். அப்போ அவர் புரிந்து சத்தியத்தை உணரும் போது அவர் உற்பத்தி நிலையங்களிலிருந்து தான் மீள்கிறார். கண்களுக்கு தெரிவது எனக்கா தெரியுது? இல்லை. காதுக்கு கேட்பது எனக்கா கேட்குது? இல்லை. மூக்குக்கு உணர்வது நானா உணர்கிறேன்? இல்லை. நாக்குக்கு உணர்வது நானா உணர்கிறேன்? இல்லை. உடம்புக்கு உணர்வதை நானா உணர்கிறேன்? இல்லை. அவர் சென்சர்களுக்குள் உள்நுழைந்தது நான் பார்ப்பதோ நான் கேட்பதோ நான் உணர்வதோ கிடையாது. இந்த சென்சர்கள் இயங்குகிறது. அந்த சென்சர்கள் இயங்கும் போது அதற்குள் உள்நுழை உள்நுழைந்தது நான் பார்ப்பது, நான் கேட்பது, நான் உணர்வது என்று கிடையாது. அது அது இருக்கும் வரை இயங்கும். சென்சர்கள் செயல் இழக்கும் வரை இயங்கும். செயல் செயல் இழந்ததன் பிறகு அதற்கு அதற்கு சொந்தக்காரர் இல்லை. அப்போ செயல் இழந்தாலும் சரி, செயல் இழக்கவில்லை என்றாலும் சரி, அது செயல் செயல்பட்டு கொண்டு இருந்தாலும் சரி, அதற்கு தெரிவது, கேட்பது, உணர்வது என்பது வந்து நான் உணர்வது அல்ல, நான் உணர்வது என்று இங்கே கிடையாது. அப்போ ஆன்மா என்ற துஷ்டியிலிருந்து மீண்டவருக்கு நான் இல்லை, என்னுடையது என்று இங்கே ஒன்று ஒன்று இல்லை, என்னுடைய ஆன்மா என்று இங்கே ஒன்று இல்லை என்ற சத்தியத்தை அவர் புரிந்து உணர்கிறார். அப்போது வெ வெளி உலகத்தை வெல்கிறார், காம உலகத்தை வெல்கிறார், கர்ம உலகத்தை வெல்கிறார். அவர்தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்தார்கள்.
அப்போ கர்ம பூமியை வென்றபோது அவருக்கு கர்ம பூமியில் மீண்டும் இடம் கிடையாது. அவருக்கு கர்ம பூமியில் மீண்டும் பிறப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அவர் கர்ம பூமியை வெல்கிறார். காரணம் அதன் பலன் என்ற சத்திய தர்மத்துக்கு வருகிறார். அப்போது இதன் காரணமாக அவர் மனதில் மேலும் வழி வழியில் பயணம் செய்து மனதிலிருந்து முற்று முழுதாக விடுதலை அடைந்து மனதை வென்று உலகை வென்று மாயையை வென்று கற்பனையை வென்று இந்த புத்த சாசனத்தில் அவர் நிர்வாணம் அடைவார் என்று பகவான் புத்தர் அவர்கள் போதனை செய்கிறார்கள். அப்போது இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்து பிரத்யட்சம் அடைய உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.